இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தீங்கன்னா, ஜூன் மாதத்துக்குண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். இந்த ஜூன் மாதம் மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படியாப்பட்ட பலன்களை கொடுக்க போறாரு அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். இந்த மேச ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான், மங்களக்காரகன் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்படியாப்பட்ட மேச ராசிக்கு இந்த ஜூன் மாசத்துல என்னென்ன பலன்களை கொடுக்க போறாரு, அதாவது சாதகமான பலன்களை கொடுக்க போறாரா அல்லது ஏதாவது பாதகமான ஒரு பலன்களை கொடுக்க போறாரா அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட உங்களுக்கு இந்த மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் எப்ப கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு வந்தாரோ, உலகத்துல உள்ள எல்லா மேச ராசிக்காரங்களுக்குமே இப்ப விரையச்சனின்றது ஆரம்பமாயிருக்குங்க. அப்ப அந்த விரையச்சனின்றது இப்ப ஆரம்பமானதுனால மேச ராசிக்காரங்களுக்கு, அது ஆணா இருக்கட்டும் அல்லது பெண்ணா இருக்கட்டும், இல்லை குழந்தைங்களா இருக்கட்டும் அல்லது வயசானவங்களா இருக்கட்டும், எல்லாருக்குமே இப்ப விரையச்சனி அப்படின்றது ஆரம்பமாயிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு விரையச்சனி, அதுக்கப்புறம் ரெண்டரை வருஷன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஜென்மச்சனி, அதுக்கப்புறம் பாதச்சனி, கிட்டத்தட்ட ஏழரை சனின்றது மேசராசிக்காரங்களுக்கு இப்போ ஆரம்பமாயிருக்கு. இந்த மாதிரி காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்க ராசிக்கு அதிபதியாவது ஒரு நல்ல இடத்துல இருந்தா கூட கொஞ்சம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாருன்னு நம்ம பார்க்கலாம். அப்படி பார்த்தா இந்த மாதம் பிறக்கும்போது செவ்வாய் பகவான் வந்து கடக ராசியில் இருக்கிறார். உங்க ராசிக்கு அதிபதி அதாவது செவ்வாய் பகவான் போய் நீச்சம் அடைகிறார் அப்படின்னா அது வந்து கடகராசியில மட்டும்தான். அப்ப இந்த ஜூன் மாதம் ஆறாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் போய் நீச்சம் அடைஞ்சிருக்கிறதுனால இந்த ஆறாம் தேதி வரைக்குமே கொஞ்சம் மேச ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் பொறுமை, கவனம், நிதானம் கண்டிப்பாக வேணும். அதாவது எடுத்துமா கமுத்துமான்ற ஒரு வேலை செய்யறதை விட்டுட்டு கொஞ்சம் யோசிச்சு பண்ணுறது நல்லது கிட்டத்தட்ட. ஏன்னா உங்களுக்கு விரையச்சனியும் ஆரம்பிச்சிருக்குது. ரெண்டாவது இப்போ வந்து உங்களோட ராசிக்கு அதிபதி போய் நீச்சமும் அடைஞ்சிருக்கிறாரு. இப்படியாப்பட்ட ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அதாவது எவ்வளோக்கு எவ்வளவோ கொஞ்சம் பொறுமையாக ஒரு விஷயத்தை நம்ம கையால் பார்க்குறோமோ அந்த அளவுக்கு அந்த விஷயங்கள் நமக்கு கண்டிப்பாக சாதகமாக இருக்குது. அப்போ இந்த ஆறாம் தேதிக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அப்போ இந்த ஆறாம் தேதி வரைக்கும் தான் உங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும், சரிங்களா? அப்போ உங்களுக்கு அந்த சனி பயிற்சியாகப்பட்டவர் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பாதகமான ஒரு இடத்துல போய் உக்காந்துட்டார், சரிங்களா?
அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த குரு பயிற்சி உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்குமானா, இது வரைக்கும் கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து ஒரு வருட காலமாக உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு பகவான் இருந்தார். அதனால் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடம் சொல்றது தனஸ்தானத்தில் குடும்பஸ்தானம் கல்வி ஸ்தானம்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்துல குரு பகவான் இருந்தார். அதில் ஒரு சிலருக்கெல்லாம் கண்டிப்பாக நல்லா இருந்தது, வெளிநாடு போகக்கூடிய யோகம் கொடுத்தது, தொழில் மாற்றங்கள் கொடுத்தது. ஒரு சிலருக்கு கடன் பிரச்சனை, குடும்ப பிரச்சனைகள் இருந்துக்கிட்டு இருந்தாலும் இப்போ உங்களுடைய குரு ரெண்டாம் இடத்துல இருந்த குரு பகவான் இந்த மே மாதம் பதினாலாம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல இருந்த குரு பகவான் போய் இப்போ உங்களுக்கு மூணாம் இடத்துக்கு போயிட்டார். அப்போ அந்த குரு பகவான் மூணாம் இடத்துக்கு போயிருக்கிறார் அப்படின்னா சகோதரஸ்தானம் தைரியஸ்தானத்துக்கு போயிருக்கிறாருன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கிட்டத்தட்ட ஆறாவது மாதம் மூணாம் தேதி வரைக்குமே உங்களுக்கு குரு பகவான் உங்களுக்கு தைரியஸ்தானத்தில் போய் உட்கார்ந்த காலகட்டம் கண்டிப்பாக உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவார். அப்போ உங்களுக்கு சனி பகவான் கெடுதல் கொடுத்தாலும் உங்களுக்கு குரு பகவான் ஓரளவுக்கு நல்ல பலன்கள் கண்டிப்பாக கொடுத்துருவார். சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு குரு பகவான் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு திருமணம், ரெண்டாவது வாழ்க்கை வளர்ச்சி, இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம யாருக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம்? குரு பகவானுக்கு தான் கொடுக்குறோம். அந்த குரு பகவான் உங்களுக்கு இப்போ மூணாம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சாதகமான நேரம் தான் நம்ம இதை சொல்லலாம். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு அதாவது ரெண்டாவது வீட்டுக்கு அதிபதி சுக்கிர பகவான் அப்படின்ற ஒரு உங்க ஜென்மத்திலேயே இருக்கிறார். இப்போ உங்களுடைய குடும்பஸ்தானத்துக்கு அதிபதி இன்னைக்கு சுக்கிர பகவான் உங்களுடைய வீட்டிலேயே மேச ராசியிலே ஜென்மஸ்தானத்தில் இருக்கிறதுனால கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும், இன்னைக்கு இந்த ஜூன் இருபத்தி ஒன்பது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் வந்து மேச ராசியில் தான் இருப்பார். அப்படி இருக்கிறதுனால அந்த ஜென்மத்தில் வந்த சுக்கிர பகவான் இது யாருக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்னா திருமணம் ஆன அதாவது அவங்களுடைய மனைவிகளுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? ஏன்னா நூறு சதவீதம் இப்போ எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்க அப்படி பார்த்தீங்கன்னா என்னுடைய மனைவிக்கு நல்லா இருக்குமான்னு பார்த்தா கண்டிப்பாக நல்லா இருக்கும். ஏன்னா ஜென்மத்தில் சுக்கிர பகவான் உட்காரும்போது மனைவிக்கு நல்லா இருக்கும். தொழில் மாற்றம், உடல் உபாதைகள் கண்டிப்பாக மாற்றம், கிட்டத்தட்ட ஹெல்த்து இந்த மாதிரின்றது ஓரளவுக்கு நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய அளவுக்கு அந்த சுக்கிரன் உங்களுக்கு நல்லா இருக்கிறதுனால மனைவிக்கு கண்டிப்பாக நல்லா இருக்கும். மனைவி அதாவது ஒன்று வந்து பார்த்துட்டீங்கன்னா அடுத்தது மனைவிக்கு அடுத்தது பிள்ளைங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும். படிப்பு சார்ந்த விஷயங்கள். ஏன்னா கல்வி ஸ்தானத்துக்கு அதிபதி ஜென்மத்தில் உட்காரும்போது கண்டிப்பாக படிப்பு நல்லா இருக்கும். பிள்ளைங்களுடைய தரம் உயரும். நல்ல ஸ்கூலு, நல்ல காலேஜ், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம நினைச்ச மாதிரி அவங்களுக்கு வந்து நல்ல காலேஜ் ஸ்கூல் சேர்த்து விட்டு இன்றைக்கி நல்லா படிக்க வைக்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு ஒரு வாய்ப்பு கொடுத்துருவார். சரிங்களா? இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் நிச்சயமாக சுக்கிரன் உங்கள் ராசியில் இருக்கிறது ஓரளவுக்கு உங்களுக்கு பலம்தான். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இன்னைக்கு அதாவதுன்றது புதன் பகவான் அவர் உங்க ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். என்ன பண்றாருன்னா இந்த ஜூன் மாசம் ஆறாம் தேதி அடுத்தது என்ன பண்றாருன்னா அவர் தன் சொந்த வீட்டுக்கு போயிடுறார். புத்திக்காரகன், ஞானக்காரகன், அறிவுக்காரகன் சொல்லக்கூடிய புதன் பகவான் ரெண்டாம் இடத்துல இருந்து மூணாம் இடத்துக்கு போறார். மிதுன ராசிக்கு அதிபதி மிதுன ராசிக்கே போறார், அவர் சொந்த வீட்டுக்கே போறார். அப்படி போகக்கூடிய காலகட்டத்துல தைரியஸ்தானத்துக்கு போய் உங்களுக்கு போறதுனால இதுக்கு முன்னாடி படிப்பு கொஞ்சம் கவனங்கள் சிதறி இருந்தாலும் படிச்ச படிப்புக்கு உண்டான பலன் இல்லை, நான் என்னதான் படித்தேன் ஆனால் எதிர்பார்த்த மார்க் வரலைங்க அப்படின்னு புலம்புனவனுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிச்சயமா இதுக்கு மேலே உங்களுக்கு படிப்பு நல்லா இருக்கும். ஏன்னா உங்களுக்கு புதன் பகவான் அடுத்தது தன் சொந்த வீட்டுக்கே போறார். அப்போ இந்த ஆறாம் தேதிக்கு மேலே கரெக்டாக ஸ்கூல் நமக்கு ஓப்பன் ஆகிற டைமுக்கும் அதே மாதிரி அந்த சுக்கிர அதாவது சூரிய சாரி புதன் பகவான் தன் சொந்த வீட்டுக்கு போகக்கூடிய காலகட்டம் கல்வி நல்லா இருக்கும். நீங்கள் போன வருஷத்தை விட இந்த வருஷத்துலேருந்து பார்த்தீங்கன்னா அடித்தளம் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். ஏன்னா புதன் தன் சொந்த வீட்டுக்கே போகிறார். அப்படி போகக்கூடிய காலகட்டத்தில் அடுத்தது இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் மிதுன ராசியில் இருந்துட்டு அடுத்தது இருபத்தி ரெண்டாம் தேதி என்ன பண்றாருன்னா மிதுன ராசியிலிருந்து மீண்டும் அவர் என்ன பண்ணிடுறாருன்னா கடகராசிக்கு போயிடுறார். அப்படி போகக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமா மேசராசிக்காரங்களுக்கு படிப்பு ஓரளவுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்துட்டீங்க அப்படின்னா பொதுவாக மேச ராசி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், சாதிக்கணும், வாழணும், வளரணும், நாலு பேர்த்துக்கு முன்னாடி நம்ம நல்லா ஓரளவுக்கு ஒரு நம்ம ஒரு தனி பாதையில போய் வாழ்ந்து நாலு பேர் மதிக்கிற மாதிரி நம்ம வாழணுன்ற ஒரு ஆசை நிறைய இருக்கும். ஆனா கிட்டத்தட்ட உங்களுக்கு அந்த ரெண்டாம் இடத்துல இருந்த குரு பகவான் மூணாம் இடத்துக்கு போன காலகட்டமெல்லாம் நீங்க யாருக்கு முன்னாடி வாழணும்னு ஆசைப்பட்டீங்களோ அவங்களுக்கு முன்னாடி நீங்க நல்லா வாழ போறீங்க. இதுக்கு முன்னாடி நீங்க மற்றவங்களுக்காக வேண்டிதான் நீங்க வேலை செஞ்சீங்க. ஆனா இதுக்கு மேல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்காக வேண்டி மற்றவங்க வேலை செய்ய போறாங்க. ஏன்னா அந்த ஒரு காலகட்டம் இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா சப்போர்ட்டிவா இருக்குதுங்க. கிட்டத்தட்ட சொல்லும் அப்படின்னா உங்களுக்கு இந்த மூன்று கிரக பயிற்சிகளுமே அடுத்தது இந்த மே மாசம் பதினெட்டாம் தேதி ராகு பயிற்சி வேற ஆனார் பார்த்தீங்களா? அப்படி ஆன உங்களுக்கு ராகு பகவான் உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல இருந்த ராகு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடத்துக்கு போறார். லாபஸ்தானத்துக்கு வந்துட்டார். லாப ராகுன்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு வந்துட்டார். சரிங்களா? அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனி பயிற்சி மட்டும்தான் நல்லா இல்லைன்னு சொல்லாம தவிர உங்களுக்கு வந்து குரு பகவான் தைரிய குருவா போயிட்டாரு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ராகு பகவான் லாபஸ்தானத்துக்கு வந்துட்டார், லாப ராகுவா வந்துட்டாரு. இந்த வா காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஆறாம் தேதி வரைக்கும் மட்டும்தான் கொஞ்சம் சிரமமா இருக்கும். இந்த ஜூன் மாதம் ஆறாம் தேதி வரைக்கும் தான். அப்போ அந்த ஜூன் மாதம் ஆறாம் தேதிக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு செவ்வாய் பகவான் அடுத்தது கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நீங்கள் எதிர்பார்க்குற அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் நினைச்ச மாதிரி ஒரு தொழில் அமைக்கலாம். அதே மாதிரி உங்கள் தொழில் ரீதியாக உங்களுக்கு சில மாற்றங்கள் ஏற்படலாம். அதே மாதிரி அந்த திருமண தடையாக இருந்தவங்களுக்கு, குழந்தை பாக்கியத்தில் தடையாக இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக தைரிய குருவாக உங்களுக்கு போகிறதுனால கண்டிப்பாக இந்த பிள்ளை செல்வம் இல்லாத சிரமப்பட்டவங்களுக்கு புத்திர பாக்கியத்தை கொடுக்குறாரு.
திருமண தடையா இருந்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாப ராகு நிச்சயமா வாழ்க்கையை கொடுக்குறாரு. அப்ப கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்தது கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றம் கொடுப்பாரு. மாத கிரகம் சொல்லக்கூடிய சூரிய பகவானும் அதே மாதிரி புதன் பகவானும் ரிஷப ராசியில உங்களுக்கு ரெண்டாவது பாவகத்துல சேரக்கூடிய காலகட்டத்தில், ஏன்னா சூரியன் புதன் ஒன்னா சேர்ந்தா புதன் ஆதித்ய யோகம் அப்படின்னு நம்ம சொல்றோம். அந்த யோகம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய காலகட்டத்தில் கண்டிப்பா உங்களுக்கு அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தஞ்சு படிப்பை விட இந்த இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு படிப்பு நிச்சயமா உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும். படிப்பு சார்ந்த விஷயங்களும் சரி, அது தொழில் சார்ந்த விஷயங்களும் சரி, நமக்கு வாழ்வாதாரம் சரி. ஏன்னா ஒரு ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லாம, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லாம, மாடு மாதிரி நான் உழைக்கிறேங்க, ஆனா ஒரு முன்னேற்றமும் எனக்கு இல்லை, பார்க்குறவங்க எல்லாம் நல்லா இருக்குன்னு தான் சொல்றீங்களே தவிர ஆனா எனக்கு ஒன்றும் பெருசா மாற்றம் தெரியல அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மேசராசிக்காரங்களுக்கு கண்டிப்பா சொல்றேன், உங்களோட வாழ்க்கை வாழ்வாதாரம் உங்களுக்கு கண்டிப்பா சூப்பரா இருக்கும். சரிங்களா?